Okay. So very good morning to all. அருப்புக்கோட்டையிலேருந்து Subbaraja. Very good morning, very good morning to all. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். I hope audio video எல்லாமே கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஆடியோ வீடியோ எல்லாம் கிளியராக இருக்கா? This like record session already நேற்றே நான் சொல்லியிருந்த மாதிரி தான். எஸ், நீங்கள் கரெக்டாக டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 12. ஓகே, ஜூன் 12. அடுத்த 12ஆம் தேதி இன்னைக்கு நம்ம போய் என்ன பண்ணிட்டு இருப்போம் அப்படின்னா உட்காந்து எக்ஸாம் ஹாலில் எழுதிட்டு இருப்போம். எக்ஸாக்டாக 1 மந்த் இருக்கு, சரிங்களா? இந்த ஒரு மாசத்துல நிறைய பேருக்கு யாருக்கு ரொம்ப இந்த பஞ்சாயத்து வரும் அப்படின்னா, ஒண்ணுமே இந்த படிக்காம இருப்பாங்க இல்லையா, அவனுக்கு அந்த பஞ்சாயத்துலாம் வரவே வராது. இன்னொன்று, கொஞ்சம் பார்ஷியலாக படிச்சிருப்பாங்கல்ல, கொஞ்ச நாள் படிப்பாங்க, டக்குன்னு ஒரு 2 மாசத்துக்கு அப்புறம் நோக்கு எடுப்பாங்க, அடுத்து ஒரு 3 மாசத்துக்கு எடுப்பாங்க, அவங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. யாருக்கு இந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னா, எஸ் அஃப்கோர்ஸ் கடைசி ஒரு மாசம் அப்படிங்கிறது நல்லா சூப்பராக படிச்சு நிறைய டெஸ்ட்லாம் போட்டு பார்த்து ஒரு 1 இயரா 2 இயரா 3 இயரா ப்ரிப்பேர் ஆகி இதுக்குன்னே லைஃப்னு உட்காந்துருக்காங்கல்ல, இந்த ஒரு மாசத்தை அவங்க எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு வீடியோ கொடுக்கணும் தான் ஆல்ரெடி நினச்சிட்டே இருந்தது, பிளான் பண்ணது. அது பார்க்கறதுக்கு முன்னாடி அதுதான் என்னோட அஜெண்டா. அதுல என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறது தான் விஷயம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க கண்முன்னாடி ஒரு ஸ்லைட் தெரியும்னு நினைக்கிறேன். வரக்கூடிய ஜூன் 15 காலேஜ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு இல்லை அப்படின்னா காலேஜ் முடிச்சு வெளியில வந்துருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது. எல்லாருமே அப்படிதான் இருந்திருப்போம், நானும் சேர்த்து தான், எல்லாரும் சேர்த்து தான். என்ன படிக்கணும்னு தெரியாது. பட் ஆனால் இப்போ நம்ம VERANDA RACE பிளாட்ஃபார்ம்ல ஒரு சூப்பராக ஒரு ஓரியன்டேஷன் கண்டக்ட் பண்ண போறாங்க. நீங்க என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்கணும், என்ன எக்ஸாம்ஸ்க்கு நீங்க படிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான ஒரு ஓரியன்டேஷன் கண்டக்ட் பண்றாங்க. இதுக்கு நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா கட்டாயமான முறையில கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வச்சிருக்காங்க பாருங்களா, அந்த லிங்க்ல மட்டும் டச் பண்ணி ஒரே ஒரு மட்டும் ரிஜிஸ்டர் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க, ரைட்டா? ஸோ மறந்துடாதீங்க, மறந்தும் இருந்து விடாதீர்கள். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சென்னைக்கு அருகே இருக்கக்கூடிய குன்றத்தூர் அப்படிங்கிறக்கூடிய பிளேஸ்ல ஊரு அது குன்றத்தூர்ல ரெசிடென்சியல் கேம்பஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இங்கே TNPSC, பேங்கிங், எஸ்எஸ்சி, ரயில்வே உட்பட எல்லா போட்டித் தேர்வுக்கான கிளாஸஸ் அந்த நியூ பேட்சஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா கீழே அதுக்குன்னு தனியாக டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வச்சிருக்காங்க. அந்த லிங்கை டச் பண்ணி ஒரே ஒரு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி whatever doubts you want, உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ்லாம் தேவைப்படுதோ இருக்கோ அது எல்லாத்தையும் கிளாரிஃபை பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, அப்ளை பண்ணிக்கோங்க. ரெண்டு மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், group 4 examinations. Group 4 examination என்ன சார் அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கு. Already mock test series 12, test series 12 அப்படின்னு சொல்லி நம்ம போட்டு ஸ்டார்ட் பண்ணி இப்போதைக்கு ஒரு 7 டெஸ்ட் முடிஞ்சிருக்கும். ஸோ இதில் இன்னும் இப்போதான் எனக்கு இதை பற்றி தெரியுது அப்படின்னா சூப்பரான கரெக்டான அறிவாய்ப்பு. எவ்ரி சாட்டர்டே காலையில் 9:30 மணி முதல் 12:30 மணி வரை ஆஸ் பர் TNPSC pattern படி நம்ம ஆல் ஓவரால் தமிழ்நாடு, சென்னையில் ஆரம்பிச்சு நம்ம கீழே நாகர்கோவில் வரைக்கும் எல்லா பிரான்ச்சஸ்லையும் வெராண்டா ரேஸ்ல இருக்கக்கூடிய பிரான்ச்சஸ், ஆஃப்லைன் பிரான்ச்சஸ்ல மார்க் டெஸ்ட் கண்டக்ட் பண்றாங்க. இது full and full free free free, முதல் புரிஞ்சுக்கோங்க. அண்ட் then இன்னொன்று என்னது அப்படின்னா ரேட் ஸ்டூடெண்ட்ஸும் அட்டன் பண்ணலாம், நான் ரேட் ஸ்டூடெண்ட்ஸும் அட்டன் பண்ணலாம். ஸோ இதுக்கான ஒரு அரிய வாய்ப்பு. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா அதுக்குன்னு தனியாக மார்க் டெஸ்ட்டுக்குன்னு சொல்லி தனியாக லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்காங்க பாருங்களேன். அந்த லிங்கை மட்டும் டச் பண்ணி ஒரே ஒருக்க மட்டும் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரைட்டா? ஸோ மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்தும் இருந்து விடாதீர்கள். ஓகே ஓகே ஃபைன், உள்ள போயிடலாம்டா கண்ணா. அது போறதுக்கு முன்னாடி இப்போதான் என்னோட வீடியோ புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நான் உங்களை ரிசீவ் பண்றேன், உங்களை welcome பண்றேன். I'm so happy for that. இதுக்கு முன்னாடி வீடியோஸ் என்னென்னலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா மேக்ஸ் ஃபுல்லாக முடிச்சிட்டோம், ரீசனிங் கவர் பண்ணியிருக்கு, சுபாய்து ஐவா கிட்டத்தட்ட 42 வாரங்கள், நேத்தோட சேர்த்து 42 வாரங்கள் முடிஞ்சிருக்கு, 41 வாரங்கள் முடிஞ்சிருக்கு. அண்ட் then வேற என்ன பார்த்தோம், கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது ஒரு 4 மாத கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம். மே மாதம் will plan, நான் அது எப்படிங்கிறத நான் சொல்றேன். ஓகே, மே மாசத்துக்கு எழுதவா வேணாமான்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷனா ஆல்ரெடி நான் 5 மாசம் சொல்லியிருந்தேன். ஸோ 4 மாத கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு 3000 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறத தமிழ்ல பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டோட வச்சு ஜூன் மாதம் தமிழ் மாதமா கொண்டாடிட்டு இருக்கு, தமிழ் தேர்வு உள்ள மாதமா கொண்டாடி அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். எஸ் அஃப்கோர்ஸ் அதுக்கு அதனுடைய தொடர்ச்சியா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பிரேக், சரிங்களா? இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பிரேக். அதுக்குள்ள சில புரிதல்லாம் உங்களுக்கு தெரியணும். அது என்ன சார் புரிதல், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தெரியணும். ஸோ கரெக்டாக நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வாரம் சுபாய் தொய்யாக்கான போர்ஷன் HISTORY, அதுவும் ரொம்ப முக்கியமான எல்லா சைட்லேருந்து கொஸ்டின்ஸ் கேட்டது எல்லாத்தையும் கொண்டு வந்துருவேன். ஸோ ஸ்டே டியூன், கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரைட், ஸோ ஃபைன். இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லாம் பார்க்கலன்னா போய் கீழே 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 அந்த வீடியோ மட்டும் கிளிக் பண்ணிட்டு VERANDA RACE TNPSC click பண்ணிட்டு நீங்கள் உள்ளே போங்க. ஆட்டோமேட்டிக்காக அதில் பிளேலிஸ்ட் இருக்கும், கொத்து கொத்தா இருக்கும் வீடியோஸ், நீங்கள் வாட்டு பார்த்து பயனடைஞ்சுக்கலாம். ரைட்டா? உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இன்னைக்கு தம்ப்நெயில் கூட என்ன இருக்கும் அப்படின்னா எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படின்னா ஒரு 5-6 பாயிண்ட் மட்டும்தான் கண்ணா, அதை மட்டும் நான் கன்வே பண்ணிட்டு கொடுக்கணும்னு ஓடிடுறேன். ரைட்டா? ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் மட்டும். அது என்ன சார் அப்படின்னா this one for yours.
அச்சோ இந்த இருக்கு. ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், அதாவது எக்ஸாமை கிளியர் பண்ணுவாங்க, கிளியர் பண்ணாமலாம் இல்லை, எல்லாருமே கிளியர் பண்ணுவாங்க. கடைசி நாள் முந்தின நாள் வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, புதுசா படிப்பாங்க. அதுதான் விஷயமே. தயவு செஞ்சு நான் ஒரு மாசம் இருக்கு, இதுவே டூ லேட்டு. நான் எப்ப என்ன சொல்லுவேன் அப்படின்னா, 45லேருந்து 48 நாளுக்கு அப்படிதான் நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். ஒரு 48 டேஸ் ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த 48 நாளுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிடணும்னா புதுசா படிக்கிறதெல்லாம் படிச்சு முடிச்சிடணும். ஒன்று ஃபர்ஸ்ட் பாயிண்ட் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, stop reading the new lessons. Okay, இப்போ எடுத்து பார்த்தா புத்தகத்தை எடுத்து பார்க்குற எல்லாமே புது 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 லெசனாக தெரியும், எதுவுமே படிக்காத மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். இல்லைன்னா அரைக்குறையா தெரியும், இதுவா அதுவா அதுவா இதுவா, அப்போ இதுனா இது அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபீல் ஆகும். தயவு செஞ்சு படிச்ச லெசன்ஸ் என்னெல்லாம் இருக்குங்கிறத கோத்ரூ பண்ணி அதை ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணுங்களே தவிர புது லெசன்ஸை போய் இன்னொருக்கு முட்டி முட்டி நீங்க எவ்வளவு படிச்சாலும், நீங்க போய் எவ்வளவு பெரிய போஸ்டிங்ல இருக்கவங்களாம் கேட்டு பாருங்களேன், அவன் 100% படிச்சிருக்கவே மாட்டான். அவன் என்ன பண்ணிருப்பான்னா 60%லேருந்து 70% ஆஸ் பர் சிலபஸ். இப்போ சிலபஸ் இருக்குது அப்படின்னா சிலபஸ்ல 60 to 70% மட்டும் படிச்சிருப்பான். ஆனா அந்த படிச்ச அந்த 60 to 70% ரொம்ப தெளிவா படிச்சு வச்சிருப்பானுங்க. அது என்ன கொஸ்டின் கேட்டாலும் அவன் ஜென்ரேட் பண்ணி ஜென்ரேட் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. அவ்வளவுதான் விஷயம். அதுதான் கிராக் பண்றதுக்கான ஸ்ட்ராட்டஜி. ஃபர்ஸ்ட் முக்கியம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் இனிமேலும் நீங்க புத்தகத்தை எடுத்து உட்காந்து புது லெசன் படிக்கணும், அந்த ஒரு லெசன் மிஸ் ஆயிடுச்சு விட்டுருங்க, என்ன செய்ய முடியும். 12th economics விட்டுருங்க, அது வாட்டு போயிட்டு போகுது. ஸோ எந்த லெசன்ஸ் படிக்கலையோ அதை அப்படியே தூக்கி ஓரமா வச்சிருங்க. அது குரூப் 2 ப்ரிலிம்ஸுக்கு பார்த்துக்கலாம், அது குரூப் 2 ப்ரிலிம்ஸுக்கு பார்த்துக்கலாம். இனிமேல் படிக்காதீங்க படிக்காதீங்க படிக்காதீங்க. இது வந்து கட்டளை தான், அன்பு கட்டளை, ரைட்டா? ஃபாலோ பண்ணுங்க சொல்றதை மட்டும் ஒண்ணு, ரைட்டா? செகண்ட் ஒன் திங் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம் நிறைய பேர் பண்றது அது என்னதுன்னா, ஒரு 15 மணி நேரம் படிப்பான், இல்லைன்னா 12 மணி நேரம் டார்கெட் வச்சுக்கிறோம், இல்லை 10 மணி நேரமே டார்கெட் வச்சு படிச்சுக்கிட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10 நாள் இதே மாதிரி படிச்சாங்கன்னா ஒரு கட்டத்து மேல அவனுக்கே என்ன படிச்சுட்டு இருக்கோம், என் பேர் என்னது அப்படிங்கிற மாதிரி யோசனை வந்துடும். ஐ மீன் வேற மாதிரி ஆயிட போறானுங்க. என்ன பண்ணாலும் 10 மணி நேரம் படிக்கிறதை விட 2.5 மணி நேரம் ஒழுங்கா உட்காந்து ஒரு 3 டெஸ்ட்டை போட்டு பார்க்குறான்ல, அவன் தான் டாப்ல வருவான். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னையில இருந்து, இன்னைக்கு ஜூன் 12, ஜூன் 12 இன்னையில இருந்து வரக்கூடிய ஜூலை மாசம் 11ஆம் தேதி வரைக்கும், ரைட்டா? நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அட்லீஸ்ட் மினிமம் தமிழ்ல இருந்து 100 கொஸ்டின்ஸ் சால்வ் பண்ணிருக்கணும். சால்வ் பண்ணிருக்கணும்னா என்ன சார் அப்படின்னா டெஸ்ட் போட்டு பார்த்துருக்கணும். நான் எங்கே போவேன் கொஸ்டினுக்கு, எங்கே போவேன்னா டெலிகிராம் போங்க. அப்படியே கொயமையா கொயமையா கொயமையான்னு ஒரு 10,000 ஃபைல், 20,000 ஃபைல், 30,000 ஃபைல்லாம் இருக்கு. நிறைய டெலகிராம்லேயே இருக்கு. ஏன்னா இன்னைக்கு TNPSC நிறைய பேர் வந்துட்டு கிராக் பண்றதுக்கு ரொம்ப முக்கியமா இருக்குது டெலிகிராம். அப்ப மறக்கவே முடியாது. உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, அதுல நிறைய நீங்க என்ன கொஸ்டின்ஸ் நீங்க படிச்சிருக்கீங்களோ, தமிழ் கொஸ்டின்ஸ் எங்கெல்லாம் சோர்ஸ் கிடைக்குதோ அதை ஃபுல்லாமே ஒரு 100 கொஸ்டின் மட்டும், நான் சொல்றது மினிமம். சார் நான் 200 போட போறேன் சார், இன்னைக்கு 200 ஆம்சா அந்த மீதி இருக்க 30 நாள் 200 போடணும். இன்னைக்கு 100, நாளைக்கு லைட்டா ஒரு வேலை சார், லைட்டா ஒரு மிஸ் ஆயிடுச்சு, அதுக்கு அடுத்த நாள் பாத்துக்கிறேன். ஆஹா, வாய்ப்பே கிடையாது. என்ன ஆனாலும் சரி, தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு 40 மினிட்ஸ் மட்டும் தமிழ் கொஸ்டின்ஸ் போடுங்க, தயவு செஞ்சு போடுங்க. நான் அகாடமின்னு பேஸ் பண்ணி சொல்லலை, எங்க சோர்ஸ் கிடைக்குதோ அங்கே எல்லாத்தையும் வச்சு போடணும். ரைட்டா? முதல் முக்கியமான விஷயம், புது லெசன்ஸை ஸ்டாப் பண்ணிடணும். செகண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், Tamil questions mandatory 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 போட்டு பார்த்துட்டே இருக்கணும். ஏன் சார் தமிழ்ல 100 அவுட் ஆஃப் 100 எடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு குரூப் 4 போஸ்டிங் கிடையாதுன்னு சொல்லவே முடியாதுங்க. அந்த லெவல்ல கான்ஃபிடன்ட். ஏன்னா ஜிஎஸ்லாம் படிச்சிருப்பாங்க, கண்டிப்பா அடிச்சிடலாம். தமிழ்ல மட்டும்தான் ஏற்ற முடியும். ஸோ அந்த அளவுக்கு ஏற்றி வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. இதை பேஸ் பண்ணி தான் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சொல்லி ஒன்று பார்த்துட்டு இருக்கோம். டெய்லி 50 100 75 கொஸ்டின்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அது உங்களுக்கு தெரிஞ்சதான். ஸோ அதனால அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அது போக நான் சொல்றது ரைட்டா. மூணாவது ரொம்ப முக்கியமான point, this one for yours. வந்துட்டான் சார், வந்துட்டான் சார், வந்துட்டான் சார். சார் இது என்ன சார் நீங்க அப்படியே கிடப்புல விட்டுட்டீங்க? கிடப்புல விட்டுட்டீங்கன்னு இல்லைங்க, எல்லா சமயம் நான் சால்வ் பண்ணிட்டேன். 80 வீடியோ போட்டிருக்கேன். ஒவ்வொரு வாரத்துக்கும் வீக்கெண்ட் டெஸ்ட் கொடுத்துருக்கேன். ஆக மொத்தம் 12 13 வீக்கெண்ட் டெஸ்ட் போயிருக்கு. அது மட்டும் கிடையாது, ஒரே ஒரு மார்க் டெஸ்ட் வேற போயிருக்கு. அது மட்டும் இல்லாம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை வச்சு மாரத்தான்ங்கிறத போட்டு ஆல்மோஸ்ட் உங்க கையிலே ஒரு 2 நோட் மேக்ஸ் ஃபுல்லா இருக்கும். அப்படி இருக்கிறப்போ இப்போ வரைக்கும் நீங்க பண்ணலன்னா பரவாயில்ல, இன்னையில இருந்து ஒரு மினிமம் 20 கொஸ்டின், அவ்வளவு பண்ண முடியலன்னா ஒரு 15 15 கொஸ்டின்ஸ் மேக்ஸ் கொஸ்டின்ஸை நீங்க டாபிக் வைஸா சால்வ் பண்ணுங்க, இல்ல யூனிட் வைஸ் அது வேணாம். நீங்க எப்படி பண்ணுங்கன்னா ஃபுல்லா இருக்கக்கூடிய மார்க் டெஸ்ட் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்க கொஸ்டின்ஸை சால்வ் பண்ணுங்க. 125ல ஒரு 120 பிளஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கு ஏ என்ன இங்க வா விஓ கூப்பிட்றேன் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணலாம்னா, உங்களுக்கு சும்மா சொன்னீங்க மாட்டி விட்டுறாதீங்க. ஸோ நீங்க என்ன பண்ணலாம்னா சண்டை இழுக்கலாம், ஓகே பாஸ் பண்ணிடலாங்கிற கான்ஃபிடென்ட்டா சொல்றேன். ரைட்டா? இந்த ரெண்டு தான் அச்சாணி. இந்த ரெண்டுல யாருக்காவது நெகட்டிவா சொல்லல, இந்த ரெண்டுல யாருக்காச்சும் தமிழ்ல 80 70ன்னு வந்து நிக்குது சார், மேக்ஸ்ல ஒரு 10 தான் வந்து நிக்குது அப்படின்னா நம்ம எவ்வளோ அந்த வண்டியை சொல்லுவாங்களே, ஏ தள்ளு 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 தள்ளு, ஏ தள்ளு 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 அப்படின்னு சொல்லி நம்ம வண்டியை பண்ணாலும் தள்ள முடியாது. சரிங்களா? ஜிஎஸ்ல பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து அது ஒரு அலைக்கடல். ஸோ இந்த 125 ஸ்ட்ராங் பண்றதுக்கு தான் நிறைய விஷயங்கள் நானும் பிளான் பண்ணி நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் பிளான் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ மறந்துடாதீங்க, மறந்தும் இருந்து விடாதீர்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா which means two's, அதுதான் அந்த பாயிண்ட்டுங்க. Practice through OMR. சரி நீங்க சார் நீங்க OMR போடுவீங்கல்ல, நம்மளுங்க கொஸ்டின் எடுத்து வச்சுட்டு, ஆஹா சாரி ஃபோன் எப்படி வச்சுக்கிறோங்க, இந்த இருக்க ஃபோன் தராங்க, ஒரு நிமிஷம் இப்படி ஃபோன் வச்சுக்கிறோங்க, A G D B D அப்படிலாம் பண்ணக்கூடாது. இன்னொன்று சிஸ்டத்தை பெருசா உட்கார வச்சுக்கிட்டு இப்படி அடிக்கிறது, இப்படி அடிச்சுக்கிறது, இங்கிட்டு டிக் அடிப்பாங்க, இப்படி டிக் அடிப்பாங்க, அப்படியே கிரிக்கி அடிப்பாங்க. ஆஹா ஆஹா பிரிண்ட் அவுட் போட முடிஞ்சா பிரிண்ட் அவுட் போடுங்க கொஸ்டின்ஸ். இல்லை சார் அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா OMR கட்டாயமான முறையில் பிரிண்ட் போட்டு வச்சுக்கணும். 40 OMR இருக்காரு உங்க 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 கை முன்னாடி உங்க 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 கையில 40 OMR print இருக்கும். நான் எங்க போவேன்? நான் நம்ம குரூப்ல கூட ஷேர் பண்ணி விடுறேன். நான் நம்ம குரூப்ல ஷேர் பண்ண, தயவு செஞ்சு அதை போய் காசு பார்க்காம போய் பிரிண்ட் அவுட் மட்டும் போட்டுருங்க, தயவு செஞ்சு போட்டுருங்க. இல்லை அப்படியே எங்கள் வீட்டில் காசு கொடுக்க மாட்டாங்கன்னா ஒரு நேரம் டீயை மட்டும் கட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா 2 நேரம் டீ ஒரு 30 ரூபா வருமா, போய் பிரிண்ட் அவுட் மட்டும் போட்டு வந்துருங்க, முடிஞ்சு போச்சு. ரைட்டா? ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் வேணும் வேணும் வேணும். கடைசி நேரத்தில் போயிட்டு ஓஎம்ஆர்ல எப்படி ப்ராக்டிஸ் பண்ண, நான் வந்து அதுக்கு ஒரு தனி வீடியோ கொடுக்குறேன். ஓஎம்ஆர்ல அங்கே போய் என்னென்னலாம் தப்பு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு, தப்பு பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு நான் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஸோ ஓஎம்ஆர்ல ப்ராக்டிஸ் பண்ணணும். முதல்ல தமிழ், ரெண்டாவது மேக்ஸ், மூணாவது இதெல்லாம் எதில் பண்ணணும், ஓஎம்ஆர்ல பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா this one for yours, this one for yours, this one for yours. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், புது சிலபஸ்ன்னு மாற்றிருக்கான்னு சொல்லிட்டு பழைய சிலபஸை டிங்கரிங் பண்ணி பிங்கரிங் பண்ணி அங்கே இங்கே அங்கங்கன்னு சேர்த்து வச்சிருக்காங்க. அதாவது நம்ம சொல்லுவோம்ல, டேய் அவங்க கூட சேராது, ஸ்கூல்ல டீச்சர் சொல்லுவாங்கல்ல, டேய் அவங்க கூட சேராது, அவனை வந்து பிடிச்சி இன்னொரு குரூப்ல சேர்த்து விட்டுருவாங்க, அவன் இன்னும் ஒரு 5 பேரை போய் கெடுக்கிறது, இப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறது. ஓகே, நான் அதனால நான் என்ன ஃபோக்கஸ் பண்ணுவேன் அப்படின்னா, சிலபஸ் அங்கங்க மாத்தி வச்சிருக்காங்களே தவிர எல்லாமே புக்ல தான் வரப்போகுது, மாற்று கருத்தே கிடையாது. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம், ஏன் நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சொல்றேன் அப்படின்னா, இப்போ போய் உட்காந்து கையில புத்தகத்தை எடுத்து வச்சுட்டு இப்படி இவ்வளவு பெருசா, என்ன எதுவுமே படிச்ச மாதிரி என்ன இதெல்லாம் நான் தான் அண்டர்லைன் பண்ணேனா, என்னது அழுகையா வருது, என்னது அகில திரட்டா, என்னது ஆதி திராவிட மகாஜன சங்கமா, ஒன்றும் மண்டையில நிற்காது. நான் அதனால நம்ம என்ன பண்ணணும்னா through the way of questions மூலமா நம்ம சால்வ் பண்ணணும். சரிங்களா? ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எக்கச்சக்கமாக நீங்கள் சால்வ் பண்ணுங்க எல்லா சப்ஜெக்ட்டுக்கும். நான் அப்படிதான் நான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுவேங்க, அதுக்கு மேலே உங்களோட இருப்போம். அப்படி பண்றப்போ ஒரு பாயிண்ட் அயோத்திதாசன் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம்ல, அப்போ அயோத்திதாசன் என்னென்ன பண்ணுவார், அப்படி இப்படி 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 அப்படி எல்லாம் சுத்தி, இரட்டைமலை சீனிவாசன் அப்படியே சுத்தி அவர் என்னெல்லாம் பண்ணார், MC ராஜாவா அப்படியே சுத்தி வாங்க, அப்படியே சுத்தி வாங்க, வள்ளலாரா அப்படியே வாங்க, பாரதி, ஐ மீன் எல்லா பாயிண்டும் நம்மளா கேதர் பண்ணிக்கணும், ரீகால் பண்ணிக்கணும். இதுதான் point. Okay, next point, sir சூப்பரா போட்டுட்டேன் சார், எனக்கு இந்த கொஸ்டினை பார்த்ததுமே எனக்கு தெரியும், பிஏ கட் பண்ணிட்டேன், சிஏ கட் பண்ணிட்டேன், எனக்கு ஏவா டியா லைட்டா பின்னாடி கூடி இடிக்குது சார். பின்னாடி கூடிலாம் இடிக்கலாம் இல்லை. இதுக்கு ஒரு பெரிய என்ன பஞ்சாயத்துனா, நான் திருப்பி சொல்றேன், நம்ம ஸ்கூல்ல ஒன்னாப்ல பண்ணக்கூடிய பேட்டர்ன் தான் இங்கேயும் பண்ணணும். என்னது சார் ஒன்னாப்ல பண்ணக்கூடிய பேட்டர்ன் அப்படின்னா, முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு 10th standard first lesson இருக்குன்னா, நீங்கள் உள்ளே போனதுமே ஸ்கூலில் ஜாயின் பண்ணதும் ஃபர்ஸ்ட் டேர்ம்னு ஒன்று வைப்பாங்க, அதுக்கு அந்த லெசனை படிப்பீங்க. செகண்ட் குவார்டர்லின்னு ஒன்று வைப்பாங்க, அதுக்கு அந்த லெசனை சேர்த்து படிப்பீங்க. அகைன் செகண்ட் குவார்டர்லி அப்படின்னு சொல்லி ஒன்று வைப்பாங்க, திருப்பி அந்த அதுக்கு கூட நீங்கள் படிக்க மாட்டீங்க. அகைன் ஆஃப்லைன் வைக்கிறப்போ இன்னொருக்கு முதல்ல இருந்து படிக்கணும். அகைன் தேர்ட் டேர்ம் அப்படின்னு சொல்லி ஒன்று வைப்பாங்க, அகைன் அந்த இதுல வந்துட்டு நீங்க என்ன பண்ணணும்னா படிக்கணும். அகைன் அடுத்த இன்னொருக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, mark test 1, mark test 2, mark test 3ன்னு சொல்லி உங்களை சக்கையா புழிஞ்சு ஃபைனலுக்கு அனுப்புவாங்க. அதாவது ஒரு லெசனை 9 டைம் படிச்சு ஒரு 22 டைம் டெஸ்ட்டை எழுதி அங்க போனாதான் 500க்கு 456, 75, 80 இப்படின்னு வந்து மார்க் நிற்கும். அப்படியுமே 20 மார்க் அப் ஆயிரும். பாத்தீங்களா? இது எப்படி நம்ம ஆளுங்க எடுத்ததுமே வாங்க, எனக்கு இதை பார்த்ததுமே எனக்கு ஃபர்ஸ்ட் மார்க் வந்துடும், இதை பார்த்ததுமே மைண்ட்ல நம்ம என்ன எந்திரன ரோபோட்டா, எனக்கு புரியவே இல்லை. அப்படிலாம் நம்ம மைண்ட்லாம் அடாப்ட் ஆகாதுங்க. நீங்க பார்க்கணும்னா சுஜாதாவுடைய புக்கை எடுத்து போய் படிங்க, அருமையா எழுதியிருப்பாரு.
பிரைன் எப்படிலாம் ஒர்க் அவுட் பண்ணுது, என்னெல்லாம் பண்ணுதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை திரும்ப இப்போ நான் கேட்குறேன், உங்க டேட்டா பர்த் சொல்ல முடியுமா? எப்படி டக்குன்னு வருதா? அவ்வளோதான் விஷயம். எப்படி சொல்றீங்க? 25 வருஷம், 30 வருஷம், 35 வருஷமா இதை சொன்னதே திருப்பி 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 சொல்லி சொல்லி அது மாதிரிதான் ரிவிஷன் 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 ரிவிஷன். 15 லட்சம் பேர் எழுதுறாங்கன்னா 14 லட்சம் பேர் பண்றதே கிடையாது, பண்றதே கிடையாது. 50,000 பேர் ஒருக்க பண்ணிட்டு போறது. தப்பி தவறி தெரிஞ்சோ தெரியாமலோ படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. திருப்பி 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 கணிச்சாரு ஐயா கொய்யா கணிப்பாவே கொத்து நூறு ஆசிரியா, அகைன் கணிச்சாரு கொய்யா ஐயா கணிப்பாவே கொத்து, இந்த மாதிரி உதாரணத்துக்கு சொல்றேங்க. படிச்சுக்கிட்டே இருக்கப்ப அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா மனசுல பதிஞ்சிரும், பாவலர் பிரிஞ்சுத்தினாரா அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிடுவான். புரியுதா? So revision very must. இந்த ரெண்டு பஞ்சாயத்துக்கு இதுதான் காரணம், இவன் தான் காரணம். இவனை பொழந்தீங்கன்னா எல்லாமே சரியாயிரும். ரைட்டா? ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்லியிருக்கேன், சூப்பரான ஒரு பாயிண்ட்டு, சூப்பரான ஒரு பாயிண்ட்டு. என்னடா கண்ணா பாயிண்ட் இந்த இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் புதுசா படிக்கிறத ஸ்டாப் பண்ணுங்க. தமிழ் 100 கொஸ்டின் போட்டு பாருங்க. அடுத்த கொஸ்டின் என்னடா கொடுக்கு, மேக்ஸ் ஒரு 20 கொஸ்டின் சால்வ் பண்ணுங்க. அடுத்த கொஸ்டின் அடுத்து என்னடா OMRல ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்து என்னடா கண்ணா சொல்லியிருக்கேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பண்ணுங்க. அடி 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 அடின்னு ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா இவ்வளவுதான் நம்மளால அந்த ஒரு மாசம் பண்ண முடியும், இன்னொருக்கெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. சரிங்களா? ரைட். அடுத்த பாயிண்ட் உங்களுக்கு உள்ள வந்துருச்சு. ஏதா சார் பண்ணக்கூடாது, கோடான கோடி பாயிண்ட்டுகள் இருக்கு. எனக்கு உதயமானதை மட்டும் நான் எடுத்துட்டு வந்தேன். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட்டு ரொம்ப முக்கியமான விஷயமா உங்க கண்ணு முன்னாடி நான் காட்ட வேண்டிய விஷயம் இதுதான். என் தங்கச்சி அஞ்சு போட்டா சார், என் மாமியார் இருக்காள மாமியா, எங்க பக்கத்து வீட்டுக்காரன் என்னை ஒரு மாதிரி பார்க்குறான் சார், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு சார், எனக்கு பாஸ் ஆக முடியாதுன்னு சொல்லி என்னை வச்சுக்கிட்டே இருக்காங்க சார். இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி உங்களை வந்து பேசுவாங்க. அதுக்கு தான் நான் பொதுவான ஒரு வார்த்தையா சொல்லிட்டேன். இது ஏதோ ட்ரெண்டில் இருக்கிற மாதிரி இந்த வார்த்தை இருக்கு. நம்ம மேல நெகட்டிவ் வைப்பை திணிக்க வர்றவங்ககிட்ட இருந்து தயவு செஞ்சு ஒதுங்கி போயிருங்க. நீங்கள் போய் போய் ஒட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோலி முடிஞ்சு, ஒண்ணுமே செய்ய முடியாது. சரி நீ வையி, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா அந்த பஞ்சாயத்து மட்டும் தான் மண்டக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குமே தவிர வராது. நான் சொல்ற மாதிரி தான் தூரமா தூக்கி போட்டுருங்க. அது எதுக்கு நமக்கு? நமக்கு வேணவே வேணாம். நமக்கு என்ன செய்ய போகுது சொல்லுங்க? நமக்கு ஏதாவது பிரயோஜனமா இருக்கா? ஏதாவது பிரயோஜனமா இருக்கா? என்னவர். அதனால தப்பா பேசுறவங்க, அவமானப்படுத்துறவங்க, கேலியா பாக்குறவங்க, கிண்டலுக்குன்னு சொல்லி பேசுறவங்க, நக்கலா நையாண்டித்தனமா சிரிச்சுக்கிட்டே புண்படுத்துறவங்க, மனசை வலிக்கிற மாதிரி பேசுறவங்க, இவங்கெல்லாம் வாழ்க்கையில இருந்து அறவே எடுத்துடணும். கூச்சமே படக்கூடாது. அவ்வளவுதான் விஷயம். நம்மளுக்கு நல்ல வார்த்தையை சொல்லணும். அட்லீஸ்ட் நல்ல வார்த்தை சொல்லலைனாலும் பரவாயில்ல, கெட்டனா ஐ மீன் எப்படின்னா ஒரு பேட் திங்கா திங்க் பண்ணாம இருக்கணும், பேசாம இருக்கணும்ல. அப்படி இருக்கவங்கள நம்ம கூட வச்சுக்கணும். அதுதான் என்னைக்குமே நிலையானது. அப்படி இல்லையா தனியாவே இருந்துருங்க. நானும் அதை தான் சொல்லுவேன்.
தனியாக இருந்துடலாம், ஜாலியாக இருந்துட்டு போயிடலாம். சரிங்களா? ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் ஒன். போய் மண்டையை குழப்புறதுக்குன்னே ஒரு 2 ஒரு 4 குரூப் வந்துடும். ஸோ அதனால அவங்ககிட்ட வந்து தள்ளி ஓரமாக நின்றுங்க. அதை தான் நான் முதல்ல சொல்லுவேன். ஓகே, செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உங்களுக்கானது. ஐயோ, கனகனவினு காதல் கொண்டேன் கண்மணியே உன்னை காணவில்லை போச்சு. அப்படி இப்படின்னு தான் இருப்பீங்க. சாயிங் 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 போய்கிட்டே இருக்கும். அங்கிட்டு மணியை பார்த்தோன்னா 1.5 மணி நேரம் ஆயிரும். அது பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கும். யாரு பின்னாடி மேல இருக்க கடவுளோ இல்லை இயற்கையோ, மவனே உன்னை புடுங்குறக்கான ரீல்ஸு, சோசியல் மீடியா, இன்ஸ்டாகிராம், இந்த பஞ்சாயத்துலாம் தூக்கி கொஞ்ச நேரம் தூக்கி குப்பையில போடுங்க. என்னைக்கு வரைக்கும்? ஒரு 12ஆம் தேதி வரைக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜாலியா இருப்போங்க. ஆஃபீஸ் போகணும்னா ஆஃபீஸ் மேல காலை போட்டு மொதல் இடத்துமே பாரதியார் பத்தி சொல்லலாம், கேட்கவா போறாங்க. நம்ம ரீல்ஸை பார்த்து ஷார்ட் அப்படியே ஜாலியா இருக்கலாம். கரெக்டாக தான் நடக்குன்னா அவ்வளோதான் விஷயம். சோசியல் மீடியாவை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிடுங்க. நான் இது ஏன் சொல்றேன்னா, இது உங்களை அறியாமே உங்களை திணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா? உங்களை அறியாமே உள்ள திணிச்சிட்டு இருக்காங்க. 27 28 வயசான நமக்கே எப்படி இருக்குன்னா, பச்சை குழந்தை நிறைய விஷயங்கள் நம்ம கண் முன்னாடியே வருது, அவாய்ட் பண்ண முடியல, அந்த மாதிரிலாம் இருக்கு. பச்சை குழந்தை கையிலலாம் போனை கொடுக்குறாங்க. அது எந்த வகையில நியாயம்? கொடுக்கவே கூடாதுங்க, கொடுக்கவே கூடாது. கொடுக்கலையா அப்புன்னு ஒரு அடி அடிச்சிட வேண்டியதான். டாய்ஸ் வாங்கி கொடுக்கலாம், வேற ஏதாவது பராக்பா கொடுக்கலாம், விளையாடலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் வந்து குழந்தைங்களுக்கு சொல்றேன், ரைட்டா? நீங்களும் குழந்தைகள் தான், அதனால வச்சுதான் சொல்றேன். ஸோ it's means social மீடியால இருந்து கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. Half an hour 1 hour அதை மட்டும் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். சரியா? ஓகே, அடுத்த பாயிண்ட்டு ரொம்ப முக்கியமான விஷயம். அட்டு சரியான திருவிழா சார், அங்கே பாருங்க சார், எங்கள் ஊர்ல கொடி கட்டிட்டாங்க சார், சூப்பரா. இப்போ எதுவும் இல்லைல்ல, நீங்க என்னது வைகாசி, அவ்வளோதான். இப்போ இனிமேல உங்களுக்கு எதுவும் கிடையாது. இருந்தா ஏப்ரல் மாதம் தான் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வரும். எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்குமே நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண வேணாங்கிறதான் என்னுடைய கருத்து. சார், எங்கள் அப்பாவோட தங்கச்சியோட மாமா பொண்ணோட பொண்ணோட பையனுக்கோட அக்காவுக்கு கல்யாண மாதம் நான் போனாதான் நடக்குமா சார், இல்லைன்னா நடக்காதான் சார், ரொம்ப வருத்தப்படுறாங்க சார். ஐயோ, அதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சிருங்க, படிங்க, ரிவிஷன் பண்ணுங்க. நான் வந்து சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நம்ம ஏன்னா இதெல்லாம் நம்ம இதெல்லாம் இப்போ எங்க இதெல்லாம் இப்படி சொன்னாதான் புரியும், ரைட்டா? அவன் போயிட்டு don't participate any functions அப்படின்னு சொன்னாங்கன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க. ஓகேவா? ரைட். இப்போ நீங்க உடனே ஒருத்தர் பார்க்கலாம், அப்போ உனக்கு மட்டும் என்ன, அது ஏன் ஃபங்க்ஷன்யா, நான் தான் ஏன் பார்க்கணும், வேற வழி இல்லை, புரியுதுங்களா? அதுக்காக தான் கிடைக்கிற கேப்லலாம் உள்ள உள்ள வந்து உங்களுக்கு அப்பப்போ கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஃபங்க்ஷன்ஸை அவாய்ட் பண்ணிடுங்க. உங்க mind wise I capture. Okay fine. Next question வந்துட்டு, வேண்டாம் மாப்பிள்ள, வேண்டாம், வாழ்க்கை இப்படியே போயிருமோ, அவனை அப்படியே கொஞ்சம் தூரமாக வச்சிருங்க. டீ குடிக்கிறதோட அவனை கழட்டி விட்டுருங்க. அவனை உள்ள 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 லைஃபுக்குள்ள உள்ள கொண்டாந்துடாதீங்க. சோழியை முடிச்சிருவாங்க இவங்க.
நான் அனுபவத்துல சொல்றேன். திங்க் பண்ணுவான், எங்க ஏய் என்னடா TNPSC நீ என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அங்க டீ கடைக்காரன் கூட 80,000 ரூபாய் சம்பாதிக்கணும் உனக்கு தெரியாதா, ஹோட்டல் வச்சுக்காம பாரு, சோ என்னடா இப்படி குழப்பம். பிஸ்னஸ் பண்ணுவோமா, 1 லட்ச ரூபா மட்டும் வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்துரு, நான் உனக்கு எத்தனை 5 லட்ச ரூபா மாத்தி காமிக்கிறேன், அம்முட்டையும் கட்டுவாங்க. துண்டில் போடுறது போயிடாதீங்க. அரசு வேலை நம்மளோட அடையாளம், புரிஞ்சுக்கோங்க. பணம் எப்படினாலும் சம்பாதிக்கலாம் சார், நான் திருப்பியும் சொல்றேன், பணம் எப்படினாலும் சம்பாதிக்கலாம், எந்த மாதிரி நம்ம சம்பாதிச்சுட்டு போயிடலாம். அவங்க சொல்றபடி கரெக்டு தான். ஆனா அப்ப எதுக்கு ஒரு வருஷம் இவ்வளோ கஷ்டப்பட்டோம், எதுக்கு கவர்மெண்ட்? திருப்பியும் சொல்றேன், உங்களுக்கு சின்ன ஒரு எக்ஸாம்பிள்ஸோட ஒன்று சொல்லணும் அப்படின்னா, தோனி உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்ல, தோனியோட அம்மாட்ட போய் கேட்டு பாருங்க, இல்லை அவங்க அப்பாட்ட போய் கேட்டு பாருங்க. ஒரு இன்டர்வியூல எடுத்திருப்பாங்க தெரியும்னு நினைக்கிறேன். அவர் கிரிக்கெட்டராக இருந்ததை வந்துட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னா, அந்த ரயில்வேல வேலை பார்த்த தோனி தான் பிடிக்கும். அது இந்த அரசு வேலை அதுதான். அந்த ஒரு அங்கீகாரத்தை நீங்க வாங்கிட்டு கெத்தா இருப்போம், ஜாலியா இருப்போம் சார், மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுவோம், நம்மள மாதிரி முடியாதவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுவோம், நம்மளால முடிஞ்சா 1000 ரூபாய் ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க, 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க போதுமானது. அப்படியும் வேணாங்க, நல்ல வார்த்தையை சொல்லலாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் அதுதான் பாயிண்ட்டு. ஸோ தேவையில்லாம நீங்க போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுதான் ஓவர் திங்க் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னேன். இது எல்லாருக்குமே பொருந்துமா சார்? என்னைய மாதிரி இருக்கக்கூடிய ஆளுக்கு பொருந்தவே பொருந்தாது, சரிங்களா? ஸோ நான் என்னுடைய ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் இந்த இது ஒன்று, சரியா? ஸோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. 3 பாயிண்ட் 4 பாயிண்ட் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு இவங்கெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சிடுறது. செகண்டு சோசியல் மீடியா கொஞ்ச நாளைக்கு. தேர்டு ரொம்ப முக்கியமான விஷயம் ஃபங்க்ஷன்ஸு. ஏன் ஃபங்க்ஷன் ஜூன் 27 கிடையாதுங்க, மறந்துடாதீங்க. அடுத்து don't be over think. Okay, அடுத்த கொஸ்டின், அடுத்த பாயிண்ட் தான் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஜாலியாக ஃபாலோ பண்ணால் போதுமானது. அது என்ன சார் அப்படின்னா, which means அடி பரோட்டா சால்னா குருமா, அகைன் வேற என்ன ஆஃப் ஆயிலு வடியலு, அப்புறம் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் கர கத கத கதன்னு எரிஞ்சுக்கிட்டே வெளியில வருது சார். அப்போ வரத்தான் செய்யும். அப்போ என்ன செய்ய முடியும்? அதாவது சாப்பாடு கிடைக்குங்கிறதுக்காக என்னத்தனாலும் அவன் என்ன செய்யறான் எதை பண்றான், அது சிவப்பு கலர்ல மிதக்கும், அதுல போட்டு சாப்பிடுறது. இதெல்லாம் வேற யாரும் சாப்பிட்ட மாதிரி தெரியல சார், நீங்க சொன்ன நீங்க சாப்பிட்ட மாதிரி தான் தெரியுது. பட்டாத சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. First one take care of your health அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் வெளியில வாங்கி சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணுங்க. ஃபாஸ்ட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்க. அந்த நூடுல்ஸ் இருக்குல்ல, அப்படி உள்ள போனா உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்புறேன், அந்த வீடியோஸை பார்த்துட்டு இன்னும் நீங்க நூடுல்ஸ் சாப்பிடணுமா இல்லை வேணாமாங்கிறத நீங்க டிசைட் பண்ணுங்க, ரைட்டா? ஸோ டெலகிராமில் நான் அனுப்பி விட்றேன், சத்தியமாக அனுப்புவேன், கண்டிப்பாக அனுப்புவேன். நீ பார்த்துட்டு நீங்க சாப்பிடலாமாங்கிறத பார்த்துக்கோங்க. Which means fast food avoid பண்ணிடுங்க.
நான் சொன்னது 2 லிட்டருன்னு சொல்லி சும்மா போட்டிருக்கேன். ஓகே, தண்ணி குடிக்கிறது வந்து 2 லிட்டருன்னு சொல்லியிருக்கேன். பட் ஆனால் 3 to 4 litres தண்ணி குடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஓகே, முடிஞ்ச வரைக்கும் நிறையா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு, டீஹைட்ரேஷன் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு தண்ணிங்கிறது ரொம்ப முக்கியமான ஃபேக்டர். ஸோ அதனால் நிறையா தண்ணியும் கொடுக்கணும். நீங்கள் படிக்கிற அவசரத்தில், இல்லை மாமியார் மேலே கோவத்தில், இல்லை வேற ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் என்ன பண்ணிடலாம்னா மறந்துடலாம். சரிங்களா? ஸோ அதை வச்சு நான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தண்ணி குடிச்சுக்கோங்க, போதுமானது. ரைட்டா? ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம், அப்படின்னா which means S, இது வந்து இது நீங்கள் எத்தனை பேருக்கு உங்களுக்கு தெரியும் தெரில, இதுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது, ஆனால் அது என்னன்னு தான் தெரியல. Which means meditation சொல்லுவாங்க. ஓகே, அதாவது சில பேர்ல அந்த கோவில் போவாங்க, சில பேர் இந்த சர்ச்சு, சில பேர் இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்துல போவாங்க. நீங்க பார்த்துருக்கீங்களா? ஆனால் கோயில் போகிறது அந்த ப்ரே பண்றதை விட 10 நிமிஷம் கண்ணை மூடி அமைதியாக நம்ம உட்காந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மாதிரி வேற மாதிரி வாய்ப்பு கொடுக்கும். That is call மெடிடேஷனா. ஓகே, எதை பற்றியுமே திங்க் பண்ணாமல் ஜாலியாக ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடிட்டு அப்படியே உட்காந்து, நீங்கள் அங்கே உட்காந்ததுமே ஏய் அந்த நாடகத்தில் என்னடி நடந்துச்சு அப்படிலாம் பார்க்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ரைட்டா? ஸோ மெடிடேஷன் மொதல் இடத்த மேலே எல்லாராலையும் உட்கார முடியாதுங்க. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி நீங்கள் உட்காந்தீங்கனாலே அது மிகப்பெரிய விஷயம், சாதனையான விஷயம். ரைட்டா? ரைட். முடிஞ்ச வரைக்கும் டைமை கூட்டிக்கிட்டே இருந்து ஒரு 15 மினிட்ஸ் வரைக்கும் கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுங்க. குட் ஃபார் ஹெல்த் கூட. ரைட்டா? இதெல்லாமே ஹெல்த் ஓரியன்ட் நான் சொல்கிறேன். அண்ட் then இதெல்லாம் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா this one for yours July 12 is July தானே, அது வேற ஜூன் ஜூலை கன்ஃபியூஷன் ஆயிருது. July 12 is ours, நமக்கான நாள். அதுக்காக தான் போராடுறோம், அதுக்காக தான் இவ்வளோ மெனக்கட்டோம், இதுக்காக தான் இவ்வளோ ஹார்ட் ஒர்க், இதுக்காக தான் மச் மோர் எஃபர்ட்டு. ஸோ அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா ஜூலை 12 நம்மளை வரவேற்கும். ஸோ எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீங்க. திருப்பி திருப்பி நான் அதுதான் சொல்லுவேன், கவலைப்படாதீங்க. சொன்ன சில விஷயங்கள்ல எதை பண்ணணும் எதை பண்ண வேணாம்னு சொல்லி ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச பாயிண்ட்டை நான் சொல்லிட்டேன். இதெல்லாம் கடைசி நேரத்தில் போட்டு ஒரு மாதிரி மசாலா கலந்த கலவையாக குளறுபடி இருக்கும். இது ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். I hope அதான் கொடுத்துருக்கேன். I stand always for you. Okay, so உங்களை கவர்மெண்ட் சர்வீஸில் உள்ளே வாங்க வைக்கிற வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச இங்கிட்ட ஓன் கண்டென்ட்டை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பேங்கிற உத்தரவாதத்தை நான் கொடுத்துட்றேன். சரிங்களா? ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டென்ட் வீடியோ ஷேர் பண்ணுறத விட இந்த மாதிரி வீடியோஸ் ஷேர் பண்ணனா அவனுக்கு ஓரளவுக்காக இருந்துச்சு ஒரு மாதம் நல்லா படிப்பான். ரைட்டா? ஸோ இனிமேல் நாளைக்கு நம்ம குரூப்பில் எடுத்து பார்க்கணும். காலையில் 5 மணிக்கு யாரெல்லாம் எழுந்துச்சு குட் மார்னிங் போகிறாங்கன்னு நான் வெயிட் அண்ட் சீ நான் செக் பண்ண போகிறேன், பார்ப்போம். அப்போ காலையில் 5 மணிலேருந்து, ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க சார் நான் ஃபேமிலி மேன் சார், 2 குழந்தை இருக்கு சார், சார் நான் வேலைக்கு போகிறேன் சார், நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்கல்ல. காலையில் 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த ஆஃபீஸ்லையும் வேலைலாம் பார்க்க சொல்ல மாட்டாங்க. அப்படிதானேங்க? சாணி எடுத்து தான் தொளிக்கணும்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு மாதம் தொளிக்கணும்னு ஒன்றும் ஆக போகிறது இல்லை. ஓகே, ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணிட்டு படிக்கிறதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க. I will see on tomorrow. So நாளைக்கு என்ன சார் பிளான்? எப்பயும் போல் நம்மளுடைய விஷயம் தான். அது என்னது சார் அப்படின்னா this one for yours. எங்கடா போச்சு? இல்லை.
நாளைக்கு அகைன் தமிழ், அகைன் தமிழ். இனிமேல் அடிக்கிற அடி அப்படியே அடிச்சுட்டே இருங்க. 75 கொஸ்டின்ஸ். ஓகே, 75 கொஸ்டின்ஸ் எடுத்துகிட்டு வரேன். டக்கு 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 டக்குன்னு முடிக்கிறோம். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸ்டே டியூன், கன்சிஸ்டன்சியாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். ஓகே, ஸோ மீண்டும் நாளை காலை 10 மணிக்கு. டாடா, பாய் பாய். இது ஆக்சுவலாக லைவ் இல்லை, ரெக்கார்டு, ஏமாத்திட்டேன். பாய்.